இது நேற்று ஆற்றுலேருந்து கொண்டு வந்த பொடுதலை. இதுக்கு முன்னாடி இருந்த பொடுதலை எல்லாம் கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அப்புறம் பொடுதலை கொஞ்சமாக தான் இருக்குது. அதனாலேயே நேற்று ஆற்றுக்கு போயிருந்தேன், சில தாவரங்கள்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பொடுதலையும் இருந்துச்சு. கொஞ்சம் ஆற்றுல தண்ணி வற்றிட்டுருக்கு அப்படிங்கிறனால பொடுதலை கிடச்சிது. ஆனால் இது எடுக்கிறதாங்க ரொம்ப சிரமம். இதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உத்து உத்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாமே கீழே படர்ந்து படர்ந்து வளர்ந்துருக்குங்களா. அதனால் சரி நம்மளுக்கும் டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தேடி தேடி இவ்வளோ பொடுதலை கொண்டு வந்திருக்கிறேங்க. உங்களுக்கு பொடுதலை இலைகளை காமிக்கிறேன். இது பொடுதலையோட இலை. இன்னொன்று வந்து வேம்பு துளசின்னு சொல்லுவாங்க, அதோட இலைகளும் இது பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது நடவு பண்ணி வச்சுருக்கேன், இருங்க பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க சக்கரை வேம்பு துளசி. அதோட இலைகளும் பார்க்குறக்கு பொடுதலை மாதிரி இருக்கும்.